அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஒரு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காகங்களை நாம் முன்னோர்களாக பாவித்து வழிபாடு செய்கிறோம், அதுக்கு சாப்பாடு வைக்கிறோம், அந்த காகங்களை பார்த்து வழிபாடு செஞ்சுக்கிறோம். ஆனால் ஒருத்தங்களுடைய முக்கியமாக கஷ்டம் வரக்கூடியதை கூட இந்த காகம் முன்கூட்டியே நமக்கு சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே சகுனங்கள் பார்க்கறது அப்படிங்கிறது காலகாலமாக நம்ம பார்த்துட்டு வர ஒரு விஷயந்தாங்க. அதில் முக்கியமாக பூனை குறுக்க போகிறது, இந்த காகம் வந்து கத்திட்டு போகிறது, காகம் இந்த திசையிலேருந்து கத்துது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நாம் இன்றைக்கும் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தாங்க. அந்த வகையில் காகங்களுடைய சகுனம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத சில விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த காகம் இந்த திசையில் பறந்தா இப்படித்தான் நமக்கு பலன் வரப்போகுது. காகம் சகுனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது சாதாரணமாக இருக்காது, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு உதவக்கூடியதாக தான் இருக்கும். இந்த வீடியோவில் காகத்தினுடைய நிறைய தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. குறிப்பாக காகம் எந்த திசையில் பறந்தால் என்ன மாதிரியான பலன், நம்ம வீட்டு முன்னாடி நின்று அந்த காகம் கத்திக்கிட்டே இருந்தால் என்ன பலன், நமக்கு வரக்கூடிய ஆபத்தை இந்த காகம் எப்படி நமக்கு எடுத்து சொல்லும், இந்த மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் இந்த காகத்தினுடைய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி காகம் வந்து கரைந்தது, நான் இப்படி சாப்பாடு வச்சேன் அந்த சாப்பாடை எடுக்கலை, அல்லது ஒரு சிலருக்கு கனவு வரும், நான் கனவுல இந்த காகத்தை இப்படி பார்த்தேன் அப்படின்னெல்லாம் நிறைய விஷயங்கள் உங்களுடைய அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போது சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சி ஒரு சில கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எப்போதான் மாறப்போகுது அப்படின்னு நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அதற்கு சில பரிகாரங்கள் செய்தால் கண்டிப்பாக சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ம செய்யும் போது நமக்கு அது வந்து சரிப்பட்டு வந்ததா அது உங்களுக்கு தெரியாது. அப்படி சில பரிகாரங்கள் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் உங்களுக்கு போகணுமா, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம வீட்டு முன்னாடி காகம் கரைந்தது அப்படின்னா நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக விருந்தினர் அல்லது நல்ல செய்தி வர்றதுக்கான அறிகுறியாக அந்த காகம் கத்துறதை வச்சு சொல்லலாங்க.
குறிப்பாக காகம் கிழக்கு திசையை நோக்கி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி நடக்க போகுது. குறிப்பாக வேலை சம்பந்தமான ஒரு நல்லது அவங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு காகம் திடீர்னு தலையில் வந்து இப்படி இப்படி தட்டிட்டு போகிறது அல்லது உட்காந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் ஒரு சின்ன செகண்டில் நடந்துரும். அப்படி நடந்தால் என்னென்னு பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு நல்ல சகுனமாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இறந்த கா காகத்தை பார்க்கறது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் காகம் ஒரு எச்சமிடுது அப்படின்னாலும் அது ஒன்றும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, கிழக்கு நோக்கி அந்த காகம் கரைந்து கொண்டே இருக்குது, அதாவது சத்தம் போட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா அரசாங்க ஆதரவு அல்லது பெரிய பதவிகளில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குமா. தானியங்கள் பெருகும், கடல் சார்ந்த பொருட்களுடைய சேர்க்கை உண்டாகும். வடக்கு நோக்கி காகம் கரைந்தால் ஆடை சேர்க்கை, எடுத்த காரியத்தில் தடை அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். இதே போல தெற்கு நோக்கி அந்த காகம் கரைந்தால் லாபம் மற்றும் நட்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல செய்தி அல்லது விருந்தினர் வரவை குறிக்கக்கூடியது காலை வேளையில காகம் கரையிறது. தலையில காகம் தட்டுவது பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காகம் தலையில தட்டுறது நல்ல சகுனம் அப்படின்னும் அது ஒருவருடைய திருஷ்டி கழிந்து விட்டதாகவும் அர்த்தம் என்று நம்பப்படுது. அது காகம் வந்து நம்ம தலையில எச்சம் போட்டுருச்சு அப்படின்னா அதுக்கு என்னன்னா, வளம் இருந்து இடமாக எச்சமிட்டால் அதிக லாபம் உண்டாகும். அதிகாலையில் எச்சமிட்டால் காரியம் கைகூடி வரும். அதே போல சாலையில இருந்த காகத்தை பார்க்கறது துரதிருஷ்டவசமானது, எதிர்காலத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்றாங்க. காகம் ஒருவருடைய தலையில தட்டுவது அல்லது எச்சமிடுவதெல்லாம் நம்ம முன்னோர்களுடைய வழிபாட்டை மறந்தாலோ அல்லது அவர்களுக்கு திதி கொடுக்க மறந்தாலோ அவர்கள் காகத்தின் மூலமாக நினைவூட்டுவதாகவும் நமக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால உங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கான்னு யோசிச்சு பாருங்க. அப்படி இருந்தா கண்டிப்பா முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமையில பாக்கி இருக்கு, அதை செஞ்சுடுங்க. காகம் பூக்கள், பழம் அல்லது ரத்தின கற்களை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து போட்டுது அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கூடு கட்ட குச்சிகள், புற்கள் கொண்டு வந்தா பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி, இது மட்டும் இல்லாம காகத்தினுடைய வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காகத்தை வைத்து நிறைய தகவல்கள் சொல்றாங்க. காகம் ஒருவருடைய வாகனம், குடை, காலணி அல்லது உடல் மேல தன்னுடைய சிறகால தீண்டிட்டு போகுது அப்படின்னா அங்கு ஒரு மரணம் கூட ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க இந்த மாதிரி விஷயமெல்லாம் நடக்கும்போது கவனமா இருங்க. அதே போல் நம்ம எங்கேயாவது போயிட்டுருக்கோம், அந்த பயணத்தை நோக்கி போயிட்டுருக்கும்போது காகம் கரைந்து கொண்டே வந்தது அப்படின்னா தங்களுடைய பயணத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அர்த்தப்படுது. காகம் இன்னொரு காகத்துக்கு உணவு பகிரும் காட்சியினை பார்க்கறது ரொம்ப இனிமையான செயலை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கூடு கட்ட உபயோகிக்கக்கூடிய புல், குச்சி இவையெல்லாம் கொண்டு போனால் பெண் குழந்தை பிறக்கும். அதாவது கொண்டுட்டு வந்து நம்ம வீட்டில் போட்டது அப்படின்னா பெண் குழந்தை பிறக்குமா.
நெல் போன்ற தானிய வகைகள், ஈரமான மண், பூக்கள், காய்கறி இவையெல்லாம் கொண்டுட்டு வந்து போட்டால் நம்ம வீட்டில் பொருட்களுடைய லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனை பார்த்து காகம் கரைந்துக்கிட்டே இருக்குது. சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து நம்ம வீட்டில் போட்டாலும் நெருப்பினால துன்பம் நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் ரொம்பவே அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்து கொண்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நண்பருடைய சேர்க்கை, தங்கத்தால லாபம், இது போன்ற விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதால அதில் நல்ல தகவல்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அதனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். காகம் நீதியினுடைய கடவுளான சனி தேவனுடைய வாகனமாக கருதப்படுது. இதனால் நீங்கள் திடீர்னு ஒரு காகத்தை பார்த்தீங்க, அது சுப மற்றும் அசுபமான அர்த்தங்களை கொடுக்குது அப்படின்லாம் சொல்லலாம். இதே போல் மேலும் காகத்தை பற்றி என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, தினமும் காகத்துக்கு உணவு வைக்கிறத நாம் இன்னைக்கு பின்பற்றிட்டு வரோம். மற்ற பறவைகளுக்கு இல்லாத மகத்துவமான ஒரு உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம இந்த காகத்துக்கு கொடுக்குறோம். அது ரொம்ப நல்லதுங்க. மற்ற பறவைகளுக்கு தராத ஒரு அங்கீகாரத்தை நாம் இதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தினமும் காகம் நம்மளுடைய வீட்டின் முன் அமர்வதும் காகத்துக்கு அது வந்து நல்ல விஷயம், நம்ம நம்மளுடைய வீட்டில் வந்து ஏதோ ஒரு செய்தியை சொல்கிறது அப்படின்னு தான் அர்த்தப்படுது. ஜோதிடத்தின்படி கர்ம காரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு பார்த்தோம். அதை நம்மளுடைய பித்ருக்கள் அப்படின்னும் முன்னோர்களுடைய வடிவமாகவும் நம்ம வணங்கி வர்றோம். அவர்கள் நம்ம கிட்ட காகங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்பப்படுது. பல குடும்பங்களை சேர்ந்த பெரியவங்க இன்னைக்கும் தினமும் காகத்துக்கு உணவு வைக்கிறது வழக்கம்னு பார்த்தோம். தினமும் உணவு வைக்காத நபர்கள் இருந்தாலும் அமாவாசை தினத்துல தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களுடைய வடிவமாக நம்பக்கூடிய காக்கைகளுக்கு உணவு வைக்கிறது இன்னைக்கும் பலரும் கடைபிடித்து வராங்க. முன்னோர் வழிபாடு மற்றும் காக்கைகளுக்கு உணவு வைப்பதும் பிரிக்க முடியாத ஒரு செயலாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் முழுவதும் மிகவும் கருப்பு நிறம் கொண்ட காக்கை வீட்டின் அருகில அல்லது வீட்டின் மீது அமர்ந்து கரைகிறது என்றால் அது தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியதா எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு செல்வதும் நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மள இன்றைக்கும் பலர் நம்ம மீது நம்மளுடைய தலை மீது காகம் தாக்க வர்றதை பார்த்துருப்போம். அதுதான் நாம் அது தன்னுடைய முட்டையை குஞ்சுகளை பாதுகாக்கிறதுக்காக அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த மாதிரி இருக்கிறதும் கூட ஒரு ஏதோ ஒரு எச்சரிக்கையை சொல்லலாம், அல்லது நமக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை போக்குது அப்படின்னு சொல்லலாம். சில க சில நேரங்களில் மணிக்காகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதாரணமான காகம் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய வீட்டின் முன் அமர்ந்து தொடர்ந்து நம்மளை பார்த்துக்கிட்டு கத்திட்டே இருக்கிறத பார்த்துருப்போம். இது நமக்கு நல்ல செய்தியை, நல்ல சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக எடுத்துக்கலாம். இந்த மணிக்காகம் அடிக்கடி நாம் வீட்டின் முன் கரைவதை நாம் கண்டோம் அப்படின்னா நமக்கு வீடு மனை யோகம் உண்டாக போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் நம்மளுடைய வீட்டுக்கு விருந்தினர்களுடைய வருகை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டில் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னும் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாமல் காகங்கள் பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குங்க. நிறைய ஒரு க நிறைய விஷயங்கள் நமக்கு எச்சரிக்கக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி காகங்களுடைய சகுனங்கள் பற்றி உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது, நீங்களும் இது மாதிரி அனுபவத்தில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்கள் பற்றிய சகுனங்களை நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.